என்னப்பா இது, வடக்குல இருந்து நூலா வருது?
இன்னும் 2 நாள் கழிச்சு பாரு, துண்டு வரும். அடுத்த வாரம் வேஸ்டே வரும். தின்றா.
நூலோடு தின்னா வகுத்துக்குள்ள பனியன் ஆயிருமே.
எல்லாரும் பனியனை வெளியே போடுவாங்க, நீ உள்ள போட்டுக்க. எவ்வளவு ஆச்சு?
பனியனா
குத்துவேன். பணம் எவ்வளவு ஆச்சு?
ஆமா, நீ என்ன காசு கொடுத்த எப்பவும் கடன் தானே.
எழுதிக்க. இந்த வடையில போர்வை வருதா என்னமோ. அடாடாடாடாடா, முருக பக்த முத்தம்மா கிளாமரா வந்திருக்கீங்க, அடையாளமே தெரியல. எங்க இருந்து வர்றீங்க?
பஸ்ல இருந்துதான்.
அதான் பார்த்தனே, ஆரம்பத்துல இருந்து எங்க வர்றீங்க? என்ன
அதுவா, எங்க அப்பா முருகனை பத்தி கதா காலாட்சேபத்தை முடிச்சிட்டு வர்றேன்.
கண்ணை திறங்க, பிரசாதத்தை தாங்க.
உங்களுக்கு இல்லாத பிரசாதமா தர்றேன்.
எனக்கு கொஞ்சம் கொடுங்க.
இந்தாங்க. அப்பனே முருகா.
கையில வேணாம், வாயில போடுங்க.
இவன் வாயில போடணும்னா ஒரு மூட்டை விபூதி வேணும்.
பையன் யாரு?
இவனா ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு கருவேப்பிள்ளை கொத்து மாதிரி பத்தி வச்சிருக்கேன்.
உங்க பிள்ளையா?
பின்ன ஊராம்பிள்ளைவா கூட்டிட்டு அலைவேன்.
இத போய் கருவேப்பிள்ளைன்னு சொல்றீங்களே, கருவேல மரம்னு சொல்லுங்க முருகா.
ஏப்பா இதெல்லாம் சொல்ற, கிண்டல் பண்றாங்கல்ல.
ஆமா, இது உங்களுக்கு ஒரே பிள்ளை தானா?
இவனை பெத்து போட்டுட்டு அவ செத்து போயிட்டா.
தாய்ப்பாலுக்கு என்ன பண்ணீங்க?
பின்ன பார்வதியா வந்து கொடுப்பா. நான் ஒரு டெல்லி எருமை மாடு வாங்கி வச்சிருந்தேன். பாலை பூரா இவன் குடிச்சிட்டான், கண்ணு குட்டி செத்து போச்சு.
ஓ, எருமைப்பாலை குடிச்சதுனால தான் இவ்வளவு இருட்டா இருக்காரா?
நல்ல வேளை பாலை பாதியிலே நிறுத்திட்டான். முழுசா குடிச்சிருந்தான் கொம்பு முளைச்சு வால் முளைச்சு சாணியே போட்டிருப்பான், அள்ள முடியாது.
ஏப்பா என்ன கிண்டல் பண்றியா?
அது சரி, பயணம் எல்லாம் எப்படி இருந்துச்சு?
நல்லாவே இருந்துச்சு. நாங்க பஸ் ஏறினமே, அந்த டிரைவர் பேரு திருமுருகன்,
கண்டக்டர் பேரு கார்த்திகேயன்.
நாங்க எங்கெல்லாம் போறோமோ அங்கெல்லாம் முருகன் எங்க கூடவே இருந்தாரு. அவ்வளவு ஏன், இந்த மூட்டையை தூக்குனாரே அவர் பேரு கூட முருகேசன்.
ஆமா, இந்த மூட்டைக்குள்ள என்ன இருக்கு?
முருகன் கொடுத்தது.
மூட்டையை முருகன் கொடுத்தாரா? அது எப்படி?
என்ன கேட்டா அங்கே கேள்ற.
அது எப்படிங்க?
எங்க அம்மா கச்சேரி பண்ணும்போது முன்னால அது இல்லங்க, முன்னால இருக்கிற பக்தர்கள் எங்க அம்மாவுக்கு வெள்ளி பாத்திரம், பித்தளை பாத்திரம், தங்க பாத்திரம் எல்லாம் அன்பளிப்பா கொடுப்பாங்க.
மைக் இருக்கும்.
அதுதான் இது.
அப்ப முருகா வரட்டுமா?
நல்லது,
ஞான பண்டிதா வரட்டுமா?
வரட்டுங்களா?
படி முருகா,
போயிட்டு வாங்க. ஞானப்புலங்களே போயிட்டு வாங்க.
வாமா போலாம்.
போயிட்டு வர.
அவங்க போய் ரொம்ப நேரமாச்சு.
மறந்துட்டேன்.
பாத்தியாடா, ஒரே பொண்ணுக்காக அந்த அம்மா எவ்வளவு சேர்த்து வச்சிருக்காங்கன்னு.
நானும் தான் உனக்கு ஒரே பையன். எனக்கு சொத்தா சேர்த்து வச்சிருக்க, ஊரை சுத்தி கடன் தான் வச்சிருக்க.
அதையாவது வச்சிருக்கனே. புள்ளையாடா நீ, சேனக்கிழங்குல பெரிய சைஸ் மாதிரி.
கிழங்குன்னு சொன்னா கோவம் வரும்.
உனக்கு கிழங்குன்னு சொன்னா கோவம் வரும், எனக்கு கிழங்குன்னு சொன்னா வாயு வரும்.
அதை விடுப்பா, நம்ம பணக்காரன் ஆகணும். அதுக்கு என்ன செய்ய போற?
அதுக்கு ஒரே வழி.
கள்ள நோட்டு அடிப்பறியா?
இல்ல, நல்ல நோட்டுக்கு வழி பண்றேன்.
மருத மறி கொழுந்து வாசம், எ ராசாத்தி உன்னுடைய நேசம். மருத மறி.
ஏய் நில்லு.
நகையை கொடு.
என்னையா நிக்க சொல்றீங்க? யார் நீங்க?
குத்திருவேன், சத்தம் போடாத.
ஏன் இப்படி மிரட்டுற?
ஏய், நகையெல்லாம் கட்டி கொடு.
கொடுக்க முடியாது, என்ன செய்வ?
நாங்களா எடுத்துக்குவோம்.
தொடாதீங்க, நான் கௌரிமான் ஜாதி.
குடு குடு.
திருட்டு பையனே, என்ன செய்யற பாரு.
ஐயோ ஐயோ,
ஏண்டா ஒரு பொண்ணு தனியா வந்தா வழிப்பறி பண்றீங்களா? குடுறா, நீ வாமா.
ஏண்டா கத்தி கீழே போடுறா, படாத இடத்துல பற்ற போது. திருட்டு நாயே, திருடுவியா? இந்தா, வாங்கிக்க. போ. குடிப்பேன், உதப்பேன், நங்கு நங்குன்னு ஊத்துவேன்.
ஐயோ ஐயோ ஐயோ
எந்திரா, எந்திரா, எந்திரா.
ஐயோ, அந்த பொண்ணுதான் போயிடுச்சே, அப்புறம் ஏன் அமுதிக்கிற?
உணர்ச்சி வசப்பட்டையா? சரி சரி, நகையை கொடு
இந்தா,
கொடு. முதல்ல ஒளிச்சு வச்சிருக்கியே அந்த நகையை கொடு.
முதல்ல பேசின தொகையை கொடு.
ஓ, அது ஒண்ணு இருக்கோ. இந்தா கொடு.
இந்தா.
இது எங்க வருங்கால மாமியார் சுத்துறா. அப்ப நான் வரட்டுமா?
அது சரி, போகும்போது சகதி அள்ளி பூசிக்க, அப்பதான் சண்டை போட்ட மாதிரி தெரியும்.
அம்மா,
ஏன் இப்படி தேள் கொட்டின மாதிரி ஓடி வர? கோயிலுக்கும் வீட்டுக்கும் யாராவது ஓட்ட பந்தயம் வச்சாங்களா?
கோயிலுக்கு போயிட்டு வர வழியில ரெண்டு திருடங்க என் நகையெல்லாம் புடுங்கிட்டாங்க.
என்னது, உன் நகையெல்லாம் புடுங்கிட்டாங்களா? அதான் கோயிலுக்கு போகும்போது நகையெல்லாம் போட்டு போகாதன்னு சொன்னேனே, கேட்டியாடி? ஐயோ, நான் கதற கதற சம்பாரிச்சதெல்லாம் இப்படி பதற பதற தொலைச்சிட்டு நிக்கிறானே சண்டாளி. முருகா, ஞான பண்டிதா, உன் திருப்புகழ பாடி பாடி சம்பாரிச்சனே. ஏண்டி, அக்கம் பக்கத்துல யாருமே கிடையாதா?
இருந்தாங்களே, அவரு வந்து எல்லாரோடையும் சண்டை போட்டாரு.
அவரா? யார் அவரு?
அவருதான் டெல்லி எருமையில பால் குடிச்சாரே அவரு.
இது வந்து விட்டேன்.
வாங்க தம்பி, வாங்கிக்கடி.
இந்தாம்மா, உங்க பொண்ணுகிட்ட ரெண்டு பேரு நகையை அடிச்சு பறிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு குத்து விட்டேன், ரெண்டு உத உதஞ்சேன், ரெண்டு மீதி மீதிச்சேன், ரெண்டு பேரும் ஓடி போயிட்டாங்க. இந்த பத்தியெல்லாம் சகதிய. ஏன் பாப்பா, நான் சண்டை போடும் போது நீ ஓடி வரலாமா?
நீங்க அவனுங்களை அடிச்ச அடிய பார்த்து எனக்கு ஒண்ணுமே புரியல, அதான் ஓடி வந்துட்டேன்.
<laughs> இதெல்லாம் எனக்கு ரொம்ப சர்வசாதாரணம்.
ஏன் தம்பி, உங்க பேர் என்ன?
என் பேரு செந்தில் குமரன்.
செந்தில் குமரனா? முருகா, நீ இன்னும் என்னை கைவிடல. செந்தில் குமரன்கிற பேரோட வந்து நீதான் என் மகளை காப்பாத்தினியா?
நீங்க என்ன சொல்றீங்க?
காப்பாத்துனது நீ இல்லப்பா, அந்த முருகன்.
என்னங்க நீங்க, நான் செட்டப் பண்ணி சேரலாம் பூசிட்டு வந்தேன்.
என்ன செட்டப்பா?
இல்ல, சண்டை போட்டு சேத்துக்குள்ள எல்லாம் விழுந்துட்டு வந்திருக்கேன். ஏன் பேர சொல்ல முருகன் பேர சொல்றீங்க?
சரவண பொய்கையில் நீராடிய முருகன், ஏறுமையில் ஏறி விளையாடிய முருகன், ஞான பண்டிதன், கந்தன், சரவணன், முருகா.
உண்மையிலே நீங்க பெரிய வீரன் தாங்க, ரொம்ப நன்றிங்க.
எனக்கு அது போதும், அது போதும். நான் வரட்டுமா?
வாங்க கூட.
நான் வரட்டுமா? உங்கதா மறந்துட்டேன்.
இங்கதானே வரேன்னு சொன்னாரு, காணுமே.
சரசு,
சத்தம் கேக்குது. என்னங்க
சரசு,
என்னங்க
சரசு,
என்னங்க?
அப்பா, உங்களை பாக்குறதுக்குள்ள எவ்வளவு கஷ்டமாயிடுச்சு தெரியுமா?
காதல்னா சும்மாவா? இப்படி நான் யாத்த அலையனா?
ஆமா, நான் சொல்றதே தப்பா எடுத்துக்காதீங்க. எத்தனை நாளைக்கு தான் இப்படி அரக்கால் டவுசர போட்டுட்டு இருப்பீங்க?
எங்க பரம்பரையே கல்யாணத்துக்கு அப்புறம் தான் வேட்டி கட்டிக்கிருவோம். நீ மட்டும் சொல்லு, இப்ப டிராயர் அவுத்துறேன். டிராயர் அவுத்துட்டு வேட்டி கட்டிக்கிறோமா? ஆமா, நம்ம கல்யாணத்துக்கு உங்க அம்மா சம்மதிப்பாங்களா?
சம்மதிப்பாங்க. சம்மதிக்கலன்னா கட்டின புடவையோட வந்துட்டு போறேன்.
ஐயோ, எங்க அப்பா திட்டம்லாம் போயிருமே.
என்னது திட்டமா?
எங்க அப்பா திட்டுவார்னு சொன்னேன்.
அப்படியா? நான் என்னமோன்னு நினைச்சேன்.
நினைக்கிறது இருக்கட்டும் சரசு.
விடுங்க, நம்ம ரெண்டு பேரும் இப்படி இருக்கிறத பார்த்தா யாராவது என்ன நினைப்பாங்க?
எலுமிச்சம்பழத்தை காக்கா தூக்கிட்டு போகுதுன்னு நினைப்பாங்க.
ஐயா விடுங்க, எங்க வீட்டுக்கு போறேன் நானு.
என்ன ஓடி ஓடி போயிடுறா? கல்யாணம் ஆக போகுதுல, அப்புறம் பாத்துக்கிறேன்.
சின்ன மணி குயிலே மெல்ல வரும் மயிலே எங்கே உன் ஜோடி.
அப்பா
6 மணி ஒண்ணுதான் இல்ல. போன காரியம் என்னாச்சு?
அப்பா, நீங்க சொன்னபடி சரசுவ காதலிச்சுட்டேன். கட்டினா உங்களை தான் கட்டிக்கிறோம்னு சொல்றான்.
எது? என்னடா கதையவே மாத்தி கொண்டு வந்திருக்க?
அப்பா என்ன
ஒரே நாள்ல காதலிச்சு வெற்றி அடைஞ்சு உனக்கு என்ன பட்டம் வைக்கலாம்? காதல் மன்னன், காதல் இளவரசன், காதல் புயல்.
அதெல்லாம் வச்சாச்சுப்பா. அதுவும் வச்சாச்சு.
உனக்கு பிடிக்கலைன்னா காதல் சூறாவளி. இப்பவெல்லாம் பட்டம் அவங்கவங்களை கேட்டுதான் வைக்கிறது.
இந்த பட்டமெல்லாம் எப்படிப்பா கிடைக்குது?
இந்த நாட்டுல காசு கொடுக்காம கிடைக்கிற ஒரே ஒரு விஷயம் பட்டம் தானடா.
என்ன பட்டம் கட்டம்னு பேசிட்டு இருக்கிறீங்க? சின்ன வயசுல நான் விடாத பட்டமா? வால் கட்டி விட்டுருக்கிறேன், வால் கட்டாம விட்டுருக்கிறேன்.
இப்ப பட்டத்தை பத்திய விளக்கம் கேட்டான். வாங்க முருகபக்த முத்தம்மா, யாரு இவரு?
ஏன் புருஷன் தான் முருகா கோச்சிட்டு போனாரு, திரும்பி வந்து ஒட்டிக்கிட்டாரு.
ஏன் கோவிச்சுட்டு போனாரு?
அந்த பழனி முருகன் பழத்துக்கு கோச்சிட்டு போன மாதிரி இவர் சாப்பிட்ட பிறகு திருமலை பழம் கேட்டாரு, குடுக்கல, கோச்சிட்டு போயிட்டாரு.
நீங்க எங்க கூட சம்பந்தம் வச்சுக்கோங்க, நேந்திரம் பழமே வாங்கி தர்றேன்.
அப்பா என் முதல்வருக்கு என்ன பழம்பா கொடுப்ப?
பலாப்பழம் வாங்கி தர்றேன். ஒரு ஓரத்துல உட்காந்து கடிச்சு தின்னு, வாயிலேயே குத்துவேன்.
முள்ளு குத்துமே.
நீங்க சொல்லுங்க.
சூரசம்ஹாரத்துல பழுதீர்த்த முருகன்.
என் நகை காத்த கந்தன்.
உங்க மகன் செந்தில்நாதனுக்கும் என் மகளுக்கும் கல்யாண விஷயமா பேசி முடிக்கலான்னு வந்திருக்கோம்.
அப்படியா? உள்ள வாங்க, உட்கார்ந்து பேசுவோம்.
நான் நகையை காப்பாத்தி கொடுத்த நன்றியே இன்னும் மறக்காம இருக்கீங்க.
நன்றி மறப்பது நன்றன்று, அன்றல்லது அன்றே மறப்பது நன்று.
ரொம்ப நாளா உடம்பு சரி இல்லாம இருந்தீங்களோ?
ஆமா, 3 தடவை ஹார்ட் அட்டாக் வந்துச்சு, தப்பிச்சுக்கிட்டேன். ஆமா, ஏன் கேக்குறீங்க?
இல்ல, 2000 வருஷமா குரலை காப்பாத்திட்டு வர்றோம். நீங்க குரல் சொல்லும் போது திடீர்னு நாலாவது அட்டாக் வந்து ஏதாவது ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, வள்ளுவனுக்கு கெட்ட பேர் வந்துரும்.
பஞ்ச நெருப்பு பக்கத்திலேயே இருக்கு, பத்திக்கு போகுது.
பத்திக்க போகுதா? இங்க பாருங்க, தீ பிடிச்சே எரியுது.
அணங்க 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 அணங்க, அடியே பாடிங்க. எல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறமா பாத்துக்கலாம்.
குடும்பத்தையே கவுத்திட்டான்.
சீக்கிரமா முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்களேன்.
ஐயோ, ஏங்க கல்யாணத்து வரைக்கும் இவரை பத்திரமா பாத்துக்குங்க, ஏதாவது ஆயிட போகுது.
மாமா, என் கல்யாணமே உங்க இருமல்ல தான் இருக்கு.
கவலைப்படாதீங்க மாப்பிள, கல்யாணத்து வரைக்கும் உயிரோட இருப்பேன்.
என்னை முதல் முதலாக பார்த்த போது என்ன நினைத்தாய்?
சொல்ல மாட்டேன்.
அட சொல்லுண்ணா.
சொல்ல மாட்டேன்.
அடங்க சொல்லுண்ணா.
சொல்ல மாட்டேன்னா.
அட சொல்லு.
உங்களை முத முத பார்த்தப்போ எப்படி இருந்தீங்க தெரியுமா?
என்ன சார் சிரிக்கிற? சொல்ல.
சொன்னா கோவிச்சுக்க கூடாது.
உள்ளத சொல்றதுக்கு நான் ஏன் கோவிச்சுக்கிறேன்?
உங்களை பார்த்தப்போ டெல்லி எரும மாடு பாக்குற மாதிரி இருந்துச்சு.
என்ன என்ன பாக்குறதுக்கு டெல்லி எரும மாடு மாதிரியா இருந்துச்சு?
உங்களை அப்படி சொல்லுவானா? ஏராசா டெல்லி எரும மாடுதான் உங்களை மாதிரி இருந்துச்சு.
அதுதானே பார்த்தேன். சரசு, அந்த கைய கொஞ்சம் நெற்றியா? இந்த வளையெல்லாம் எத்தனை பவுன் தேரும்?
எதுக்கு கேக்குறீங்க? ஒரு 10 பவுன் தேரும்.
பைத்து நாங்க 20, முன்னாங்க 12, நானாங்க 24. எதுக்கு குத்து மதிப்பா ஒரு 30,000 ரூபாய் தேரும். ஆமா, இந்த சைடுல ரெண்டு தொங்குதே.
எது?
ஜிமிக்கி. அது எவ்வளவு?
2 பவுனு.
ஆஹா. ஆமா, இந்த மாலை எவ்வளவு தேரும்?
7 பவுன் தேரும்.
இந்த நெக்லஸ்
5 பவுன் தேரும்.
உன் கணக்கு முடிஞ்சு போச்சு. ஆமா, உங்க ஆத்தா நகையெல்லாம் எவ்வளவு தேரும்?
இப்ப எதுக்கு இதெல்லாம் கேக்குறீங்க?
நாங்கெல்லாம் கணக்கு பண்ற பரம்பரை.
எது?
கணக்க புள்ள பரம்பரை. உங்க ஆத்தா எவ்வளவு போட்டிருக்காங்க அதே மாதிரி எங்க அப்பா உனக்கு போட வேண்டாம். இதை எங்க அப்பாட்ட சொல்லாட்ட உதப்பான்.
ஐயோ, இதை விட்டுட்டு வேற ஏதாவது பேசுங்க.
முத்தம்மா, முத்தம்மா.
முருகா, நீங்களா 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 என் முன்னாடி நிக்கிறீங்க? முருகா, ஞான பண்டிதா, தண்டபாணி, நீயா என் மருமக ரூபத்துல வந்து காட்சி கொடுத்த? முருகா, ஞான பண்டிதா, தண்டபாணி, என் அப்பனே முருகா, முருகா.
வாங்க போய் பாப்போம்.
முருகான சத்தம்.
முருகா, முருகா,
ஏன்டி ஏன் ஏன் கத்துற?
என் மருமகனே பழனி ஆண்டவர் ரூபத்துல பார்த்தங்க.
அப்படியா?
என் பையனையா? என் பையன் பழனி முருகன் வேஷத்துல பழனிக்கு போனான்னா அந்த பழனியில இருக்க முருகனே மலையில இருந்து அந்த பக்கம் குதிச்சு கேரளாவுக்கு ஓடிடுவாரு.
எப்படி சொல்றீங்க?
பெத்த அப்பனுக்கே உடனே போல இருக்கே, நம்மளை படைச்ச ஆண்டவனுக்கு இருக்காதா என்ன?
எங்க அப்பா முருகன் படுக்க அறையிலையா? கூடாது, கூடவே கூடாது. அடியே சரசு, அடியே சரசு, சரசு,
ஐயோ, அடியா அடியா அடியா,
யாரது?
சரசு, கதவு திறடி.
சரசு, சரசு, ஏமா எதுவும் நடந்துடலையே?
என்னம்மா? எங்க இது வரைக்கும் இவரு பேசிக்கிட்டே தான் இருந்தாரு. நம்ம சொத்து எல்லாம் ரெட்டி பார்க்க போறாராம்.
உன் புருஷன்கிட்ட பழனி ஆண்டவர் அருள் இருக்கு. ஏமா சாந்தி முகூர்த்தம் எதுவும் நடக்கலையே?
என்னம்மா சொல்றீங்க?
ஆமா, இவனை கோமணத்தோட பழனி ஆண்டவர் கோலத்துல பார்த்தாங்களா உங்க அம்மா?
ஆமாம்மா, தீண்டல் கிண்டல் எதுவுமே நடக்கவே கூடாதுமா.
அத்தை, நாங்க ரெண்டு பேரும் எப்ப ஒன்னா சேர்றது?
அடுத்து வள்ளி தேவானையோட முருகன் எப்ப கல்யாண கோலத்தோட காட்சி தராரோ அப்பதான் உங்களுக்கு சாந்தி முகூர்த்தம்.
இந்த ஜென்மத்துல சாந்தி முகூர்த்தம் நடக்காது. பள்ளியை இவன் தேடி போய் அவங்க ஆலோலம் பாடி
மாப்பிள்ளை, இனிமே நீங்க சோறு திங்கவே கூடாது.
புல்லும் வைக்கணும் தானே?
தேனும் திணமாவும் தான் திங்கணும்.
மாப்பிள்ளை பசி ஆறணும்னா எத்தனை படி தேன் வேணும்?
32 படி சும்மா ஐயா.
மாப்பிள்ளை, நீங்க மான்ல தான் படுக்கணும்.
இவன் மான் மேல படுத்தா மான் செத்துருமே.
தோல் சம்பந்தி.
என்ன தோல் சம்பந்தி தோல் இல்லாத சம்பந்தி, சும்மா இருக்க மாட்டா நீ.
மாப்பிள்ளை, இனிமே நீங்க மான் தோல்ல தான் படுக்கணும். சரசு, நீ காவிதான் கட்டிக்கணும். எந்த காரணத்தை முன்னிட்டும் நீங்க ரெண்டு பேரும் பேசவே கூடாது. போ.
சரசு,
என்னங்க?
அடி வாடி.
போங்க போங்க போங்க.
வாங்கலங்க.
வர்ற குத்திருவேன். ஏண்டா என்னடா பண்ணிக்கிட்டு இருந்த?
இந்த சொத்து எவ்வளவு இருக்கு, தங்கம் எவ்வளவு இருக்கு, வெள்ளி எவ்வளவு இருக்கு, பணம் எவ்வளவு இருக்குன்னு கேட்க சொன்னீங்க.
அதனால விடிய விடிய பேசிக்கிட்டு இருந்தியா? நம்ம திட்டமெல்லாம் பாழா போச்சடா.
சரிப்பா, நடந்தவை நடந்தவைகளாக இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லவைகளாக இருக்கட்டும்.
இவர் பெரிய அரசியல் தலைவர்.
அப்பா, இன்னைக்கு ஒரு நாளைக்கு அந்த பொண்ணை கூட்டிட்டு வாங்க.
சரி, டேய் நான் உன் அப்பன்டா.
மறந்துட்டேன்.